அதனால தான் மாஸ்க் போட்டு மூடி இருக்கு. கண்ணில் எந்த காரணத்துக்கு கொண்டும் இந்த மூணுத்துல மூக்கு, வாய், கண்ணு, இது கையை வைக்கக்கூடாது. கொரோனா தொற்று ஏற்படுறது இந்த கை கண்ட இடத்துல தொடுறது. பணம் இருக்குல்ல, காசு கூட எண்ணிட்டு கையை உடனே கழுவிடணும். காசை வந்து நாக்கு தொட்டு எண்ணக்கூடாது. எச்சில தொட்டு நாக்கை தொட்டு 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 காசு எந்த காலத்துக்குமே எண்ணாதீங்க. இப்போ மட்டும் கிடையாது, எப்பவுமே எண்ணாதீங்க. தண்ணி தொட்டதுங்க இல்லை தலையை கொஞ்சம் தொட்டு அப்படி எண்ணுங்க. நாக்கில் தொட்டு எண்ணாதீங்க. அதனால் வந்து குழந்தைங்களை வந்து பொறுத்த வரையும் சுத்தமாக வச்சுக்கோங்க. கையை வந்து சுத்தமாக அப்பப்போ கழுவுங்க. குழந்தை போய் மண்ணில் அங்கங்கே விளையாட்டு வரும். அதனால் கையை வந்து கூடுமான வரை சோப் போட்டு கழுவிடுங்க. இல்லைன்னா இந்த மஞ்சள் தூள் இருக்குல்ல, மஞ்சள் தூள் இந்த வேப்ப இலை இதெல்லாம் கொதிக்க வச்சு இந்த பச்சை கற்பூரம் அதில் போட்டு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்து தண்ணி வந்து ஒரு பாட்டில் ஊற்றி வச்சுட்டு அப்பப்போ கை கழுவிடுங்க. இப்போ இந்த கபசுர குடிநீர் வாங்க முடியலன்னா இந்த நோட்டீஸ் கொடுத்துருப்பாரு.
எல்லாம் அதில் போட்டுக்கணும்.
அது வந்து அந்த நோட்டீஸில் இருக்கிற மாதிரி அந்த வீட்டிலே வந்து அந்த கஷாயத்தை காசிக்கலாம். மஞ்சள், இஞ்சி,
அதிமதுரை
அதிமதுரம், அது நோட்டீஸில் தகவல் கொடுத்துருப்பார். அதை பார்த்து அது மாதிரி வந்து செஞ்சிட்டிங்களன்னா வீட்டிலேயே வந்து செஞ்சுக்கலாம்.
எல்லாமே இருக்குது பாரு. செய்முறையெல்லாம் கூட எப்படி செய்யணுன்றதெல்லாம் கூட இதுலேயே இருக்குது.
நம்ம போய் கடைக்கு போய் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது.
அதைப்படி செய்யுங்க.
இதை வந்து அந்த டீ குடிக்கிற மாதிரி கொஞ்சம் வந்து அப்பப்போ போட்டு பெரியவங்களுக்கு வந்து 50 மில்லி, குழந்தைங்களுக்கு வந்து 20 மில்லி, நிறைய கொடுக்கக்கூடாது. இதை நம்ம போய் கபசுர குடிநீர் தான் டெய்லி குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை வந்து பயன்படுத்திக்கினாவே நமக்கு வந்து அந்த கொரோனா தொற்று வராமல் பாதுகாத்துக்கலாம். அந்த தொண்டைக்குள்ளே இருக்கும், அந்த தொண்டைக்குள்ளே இருக்கிறது வந்து அந்த சுடு தண்ணி அப்பப்போ கஞ்சி தண்ணி வச்சிங்கன்னா அந்த கஞ்சி தண்ணி கூட ஒரு டம்ளர் கொடுங்க குழந்தைங்களுக்கு, கீழே ஊற்றாதீங்க.
மோசமானது
அது சூடாக கொஞ்சம் குடிச்சிடுவாங்க. தண்ணி சுடு தண்ணி வச்சு கொடுங்க. சுடு தண்ணி தவிர வேறு எதுவும் குடிக்காதீங்க.
சுடு தண்ணி கூட வெத வெதான்னு குடிக்கணும்.
4 முறை 5 முறை கொடுத்துனே இருங்க.
இன்னைக்கு காய வச்சுட்டு நாளைக்கு குடிக்காதீங்க. வெத வெதப்பாக இருந்து சாப்பிடணும்.
முக்கியமாக வந்து அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு கொடுங்க.
எதுவாக இருந்தாலும் ஹீட்டான பொருள் சாப்பிடுங்க.
வெந்நீரில் வந்து எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சிருங்க. வீட்டில் வந்து டீ போடுறீங்கள, டீ போடுறது வந்து அந்த தேயிலை வந்து கொதிக்க வச்சுட்டு அதோட வந்து வடிகட்டிட்டு அதில் லெமன் புழிஞ்சிடுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி அந்த புதினா கொஞ்சம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட வந்து அதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா டீயே சாப்பிட மாட்டோம், பாலே வாங்க மாட்டோம். டீ பாக்கெட்டு வாங்கிட்டு அந்த டீயில் வந்து வழக்கமாக வந்து டீக்கு கொதிக்க வைக்கிற மாதிரி கொதிக்க வச்சுட்டு நல்லா கொதிச்சிட்டு பிறகு அதை ஃபில்டர் பண்ணிட்டு கொஞ்சம் எலுமிச்சை பழம் புழிஞ்சிட்டு வீட்டில் இருக்கிற கொத்தமல்லி கொஞ்சம் புதினா கொஞ்சம் அதில் போட்டுருந்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டு நிச்சயமாக வந்து டீயில் வராது. ஆனால் டீயை விட சக்தி அதிகமாக இருக்குது இந்த நான் சொல்கிறதுக்கு. அதை பயன்படுத்தின்னு வந்து ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறை அந்த குழந்தைங்களுக்கு போட்டு கொடுங்க. அப்படி டீயெல்லாம் இல்லைன்னா கூட வெந்நீர் வந்து கொஞ்சம் புழிஞ்சு கொடுங்க. எலுமிச்சை பழத்தை வந்து வெந்நீரில் புழிஞ்சு கொடுங்க, இதுவே போதும். இது குடிச்சிட்டு கொஞ்சம் ஆனால் வந்து நல்லா ஆற வச்சு கொடுக்காதீங்க, கொஞ்சம் வெது வெதுப்பாக குடிக்கணும். அந்த தொண்டையில் இருக்கிறதெல்லாம் உள்ளே போயிடும். அதனால் வந்து நமக்கு வந்து அந்த கொரோனா தொற்று வராது.
நமக்கு வராதுன்னு யாரும் நினைக்காதீங்க.
இப்போ
நம்மளாம் இந்த பக்கம் தான் இருக்கிறோம், நமக்கு வராதுன்னு. 120 செகண்டு 2 நிமிஷத்தில் ஒரு வைரஸ் உள்ளே போயிடுச்சுன்னா தேன் கூடு மாதிரி உருவாயிடும். இன்னைக்கு ப்ரைவேட்டில் போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தால் 4.5 லட்ச ரூபாய் விற்கணும், கிளியர் ஆகிறதில்லை. இப்போ அதில் போட்டுக்கிட்டு பாரு, அதைப்படியே நீங்கள் செஞ்சீங்கன்னா கரெக்டாக கொண்டு போயிடலாம்.
வர மார்ச் வரைக்கும் இது கண்டினியூவாக இருக்கும். ஏப்ரலில் ஏதாவது குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்கள் குழந்தைங்க வெளியே போய் விளையாடிட்டு வரும்போது நீங்கள் தான் அவங்களுக்கு சோப்பு போட்டு கை கழுவணும்.